அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான விருச்சக ராசியில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. விருச்சக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்று பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் 27/10/2025 முதல் 6/12/2025 வரை சுமார் 40 நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வு சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவான் ஒருத்தருக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் தரக்கூடிய ஒரு கிரகம். நிலம் மற்றும் கட்டிடம் சார்ந்த கிரகங்கள் என்று அழைக்கிறாங்க. அதாவது அதே நேரத்தில் அந்த நீதித்துறை மற்றும் காவல்துறை சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த செவ்வாய் பகவான் தான். ஸோ சிம்ம ராசிக்காரர் அப்படின்னு சொன்னாவே சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், மனோதைரியம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை கொண்டவர் அப்படின்னு சொல்லாங்க. எல்லா விஷயத்தையும் தன்னோட வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த உழைப்பால் மட்டுமே முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தவங்களோட தயவு அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே தேவைப்பட்டதே கிடையாதுங்க. என்னுடைய சொந்த முயற்சியால் மட்டும்தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் முன்னேறிருக்கேன்னு சொல்கிறது தைரியத்தோடு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த நிலைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். நல்லா இருந்தாலும் சரிங்க, மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் காரணம் நான் மட்டும்தான் அப்படிங்கிறது உண்மையாக ஒத்துக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னே சொல்லாங்க. தன்னோட வாழ்க்கையில் தான் அனுபவித்த கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் வலிகள் அப்படிங்கிறது, இந்த துரோகம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே ஜாஸ்திங்க. நிறைய மன உளைச்சலையும் பார்த்தாச்சுங்க, நிறைய மன குழப்பங்கள் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. எதை பண்ணாலும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நஷ்டமோ இழப்போ தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது ஆகிட்டே இருக்குங்க. எல்லா சூழ்நிலையிலும் கூட இருக்கிறவங்களே வந்து என்னை வந்து எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. என்ன மாதிரி வாழ்ந்தவங்களும் நல்லா வாழ்ந்தவங்களும் கிடையாது, இன்றைக்கி என்ன மாதிரி வாழக்கூடிய நபர்களும் கிடையாது. எல்லாமே வாழ்ந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னோடய வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்துச்சு. மற்றவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்துச்சு. ஆனால் என்னுடைய நிலை அதே இடத்துல தான் இருக்குது. என்னால் உதவி செஞ்சு என்னுடைய உதவியை பெற்றவங்களோட வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் என்னுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அதே இடத்துல தான் இருக்குது, எந்த விதத்துலையும் பாதிப்பே இல்லை. ஆனால் எல்லாரும் நினைக்கிறது என்னங்க, உனக்கு என்னப்பா எல்லாம் இருக்குது, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிற, ஜாலியாக இருக்கிற, உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தானே அங்கே தெரியும் என்னுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது. ஸோ நினச்சது எதுவுமே சரியான விதத்தில் நடக்கிறேன். நான் ஒன்று நினைக்கிறேன்னா இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலைகள் வேறு விதமாக இருக்குது. நினச்சது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது, அது எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எந்த சிம்மராசிக்காரர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்கள், சகல சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, நீங்கள் நினச்ச விஷயத்தை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த வீடு கட்டி முடிக்கக்கூடிய யோகம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு புதிய இடத்த வாங்கி அந்த இடத்துல வீடு ஆரம்பிக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். நிலம் வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் எல்லாமே இந்த சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய செவ்வாய் பகவானால் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, கட்டிடம் சம்மந்தப்பட்டது, இந்த எல்லா யோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. சம்பளம் உயர்வு சம்மந்தப்பட்டதோ அல்லது ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட, இடம் மாற்றம் சம்மந்தப்பட்டதுங்க, வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள்லாம் இந்த நேரத்தில் கட்டாயமாக இருக்கும். இந்த கோர்ஸ் படித்த இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆனோம் அப்படின்னா அதுக்குண்டானபடி சில இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதுக்குண்டானபடி சில வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வருங்க. அதுக்கு தகுந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த கோர்ஸை முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக அந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. தொழில் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் கிங் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் பேர் எடுத்துருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி என்னால் அந்த தொழிலை பண்ண முடியல. மற்றவங்க மத்தியில் எனக்குன்னு ஒரு பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதை சரியான விதத்தில் பண்ண முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. மறுபடியும் அதை வந்து தொடங்க முடியுங்களா? அதுக்குண்டான போராட்டங்களில் தான் போயிட்டுருக்குங்க. எந்த விஷயத்தையும் என்னால் பண்ண முடியல, அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல, ஒரு விதமான பயமும் பதட்டமும் வந்துகிட்டே இருக்குங்க. என்னுடைய பிஸ்னஸை மறுபடியும் நான் ரன் பண்ண முடியாதா? இழந்த என்னுடைய பேர், புகழ், அந்தஸ்தை வந்து மீட்டெடுக்க முடியாதுன்னு யோசிச்சு கண்டிப்பாக புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகள், ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது, உங்களுடைய பிஸ்னஸை மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்குங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது கை கொடுங்க. ரொம்ப வருஷமாக வந்து விருப்பப்பட்டுட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், எங்களுக்கு மேரேஜ் சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குதா, ஏன்னா திடீர்னு இடையில வந்து பிரிஞ்சுட்டோம், எங்களுக்கு வந்து இது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்ல ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அப்போ திருமணம் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் ஈடேறும். அதே ரொம்ப ஒரு டைம் வந்துட்டு IVF சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது, இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலமாக நிறைய முயற்சிகள்லாம் பண்ணிவிட்டு அது எதுவும் சரியான விதத்தில் நடக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். கூட இருக்கிறவங்களும் சரிங்க, மாமனார் மாமியார், நாத்தனார் மாமா, யாராவது ஒருத்தர் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. என்ன குறை சொல்கிற மாதிரி இருக்குது, நான் யாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாங்க, நான் யாரையும் விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறேன், ஒரு சின்ன பிரச்சனையை கூட ரொம்ப பெருசாக்குறேன்னு சொல்லி தேவையில்லாத விஷயத்துக்கு செய்யாத தவறுக்கு என் மேலே தண்டனைகள் கொடுக்குறாங்க, செய்யாத தவறுக்கு என் மேலே பழி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை.
செய்கிற தப்பு அப்படிங்கிறது இல்லாமல் செய்யாத தப்புக்கு இன்றைக்கி தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை. இந்த வாழ்க்கை எனக்கு வேணுமோ பிரிஞ்சு பேசாமல் போயிடலாமோ அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த கால சூழ்நிலைகள் அது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு உங்களுடைய குடும்பம் சுகஸ்தானாதிபதியில் இந்த சுகஸ்தானத்தில் இந்த நான்கு, அதாவது இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இந்த கோபம் அப்படிங்கிறது குறையுங்க. நல்ல அந்யோன்யம் ஏற்படுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. மற்றவங்க மத்தியில் இது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாக்கணும் அப்படின்னு யோசித்து யோசித்து ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கீங்க. அந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா இந்த கடனால் எல்லா விஷயத்தையுமே இழந்தாச்சுங்க. ஒரு காலத்தில் நம்மக்கிட்ட கடன் கேட்டது போய் இன்றைக்கி நம்ம மற்றவங்கக்கிட்ட கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சது போய் இன்றைக்கி நமக்கு யாராவது உதவி செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணம் ஆயிடுச்சுங்க. எந்த நிலை அப்படிங்கிறத மாற்றணும்னா நான் இது வரைக்கும் இருந்த ஒரு ஸ்டேட்டஸில் இருந்து கண்டிப்பாக நான் வந்து என்றைக்கும் வந்து கீழே இறங்கி போக மாட்டேன். அந்த விஷயத்தில் மறுபடியும் நான் அந்த இலக்குகள் அடையிறதுக்கு இந்த கடன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது. அந்த கடனை அடைச்சிட்டு என்னோடய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த நேரத்தில் எனக்கு வந்து இந்த நிலம் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செஞ்சதா அல்லது ஒரு இடத்த விற்கிறதுனாலையோ அல்லது இந்த பிரச்சனைகள் எனக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்றதுனாலையோ அந்த சொத்துக்களை விற்று இந்த கடன் அப்படிங்கிறத அடைச்சிருவோம். அதே நேரத்தில் நான் உதவி கேட்ட இடத்துல மட்டும் எனக்கு கரெக்டான நேரத்தில் உதவி கிடைச்சிது அப்படின்னா கட்டாயம் என்னுடைய பிரச்சனையிலேருந்து நான் ரிலீஃப் ஆயிடும்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உதவி கேட்ட இடத்துல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நிலம் மற்றும் கட்டிடம் சார்ந்த பிரச்சனைகள் தீருங்க. இடத்த விற்கிறது அதுக்கு உண்டான சில விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுங்க. இதனால் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது, அந்த பிரச்சனைகள் எப்போ தான் எனக்கு தீருங்க, நிம்மதியாக மற்றவங்க மாதிரி நானும் சகஜமாக வாழவே முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்குது, அடிக்கடி ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உண்டான தீர்வுகள் அப்படிங்கிறது இல்லை, சரியான விதத்தில் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுக்க முடியாத நிலையில் இருக்குது. அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது எப்போ தீரும்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். அதுக்கு உண்டான வைத்தியம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அந்த வைத்தியம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வியில் நல்ல ஒரு அதாவது ஹை லெவலில் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நாலேஜ் அப்படிங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். தனக்கு பிடிச்ச துறையில் வந்து தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள், பிடிச்ச காலேஜில் போய் அட்மிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தனக்கு பிடித்த துறையை தேர்வு செய்வதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். படித்து முடித்தவங்களுக்கு அதே துறையில் வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல ஹையர் எஜுகேஷன் வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த காலகட்டங்களே நடக்குங்க. ஸோ ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது குறையுங்க.
கல்வியில் இதுவரை இருந்து வந்த வீண் விரயங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கும்போது இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்கள் கையில் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.